நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்து மூன்று. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மீண்டும் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு கோவிலில் நடந்து கொண்டிருந்த போதும் தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், மூப்பர்கள் ஆகியோர் அவரிடம் வந்து, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இவற்றை செய்ய உமக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் மறுமொழி கூறுங்கள். அப்போது எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என நான் உங்களுக்கு சொல்வேன். திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு விண்ணில் இருந்து வந்ததா அல்லது மனிதரிடம் இருந்து வந்ததா? எனக்கு பதில் சொல்லுங்கள் என்றார். அவர்கள், விண்ணிலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் அவரை நம்பவில்லை என கேட்பார். எனவே மனிதரிடம் இருந்து வந்தது என்போமா என்று தங்களிடையே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் அனைவரும் யோவானை ஓர் இறைவாக்கினராக கருதியதால் அவர்கள் அவர்களுக்கு அஞ்சினார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். இயேசுவும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் மறுமொழி கூறுங்கள். அப்போது எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என நான் உங்களுக்கு சொல்வேன். திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு விண்ணில் இருந்து வந்ததா அல்லது மனிதரிடம் இருந்து வந்ததா? எனக்கு பதில் சொல்லுங்கள் என்றார் இயேசு. தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், மூப்பர்கள் ஆகியோர் இயேசுவிடம் கேட்ட கேள்விக்கு பதிலே இயேசுவின் இந்த எதிர்கேள்வியாகும். இதற்கு முந்தின நாள் இயேசு எருசலேம் தேவாலயத்தை தூய்மையாக்குகின்றார். அப்போது கோவிலுக்குள் இருந்த விற்போரையும் வாங்குவோரையும் வெளியே துரத்துகின்றார். நாணயம் மாற்றுவோரின் மேசைகளை புரட்டி போடுகின்றார். இதனால் கோபமடைந்த அவர்கள், எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இவற்றை செய்ய உமக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார் என்று இயேசுவை கேட்கின்றனர். அதே வேளையில் மறுபக்கத்தில் இயேசுவை கொல்வதற்காகவும் அவர்கள் சதித்திட்டங்களை தீட்டுகின்றார்கள். முதலாவதாக அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இரண்டாவதாக தாம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமாறு இயேசு கேட்டது சரியா? ஏன் இயேசு அவ்வாறு கேட்டார்?
உண்மையில் இயேசு அவர்களின் கடின உள்ளத்தை கண்டு கொண்டார். அவருடைய கேள்வி அவர்களை மடக்கி வைக்க வேண்டும் என்பதற்கான கேள்வி அல்ல, மாறாக அவரது மாபெரும் இரக்கத்தின் கேள்வியே அது. அவர்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக இயேசு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றார். அவர்கள் உண்மையாகவே நம்பிக்கையோடும் நேர்மையோடும் இயேசுவின் கேள்விக்கு பதில் அளித்திருந்தார்களே ஆனால் அவர்கள் தங்கள் ஆன்மாவை காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் தவறிவிட்டார்கள். வெறுமனே எங்களுக்கு தெரியாது என்றே பதில் அளித்து மனம் மாற மாட்டோம் என்பதை சொல்லாமல் சொல்கிறார்கள். இவ்வாறு மனம் மாறாமல் இருப்பது மிகவும் பயங்கரமான ஒரு பாவமாகும். இது மன்னிக்க முடியாத பாவமாகும். தன் மட்டிலேயே அது மனம் மாற மறுப்பதாகும். ஒருவர் தனது பாவங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் போது கடவுள் அவருக்கு உதவி செய்ய முடியாமல் போய்விடுகிறது. கடவுள் அவர் மட்டில் செயல்பட முடியாமல் போய்விடுகிறது. தங்கள் பாவத்திலேயே தங்களை தொலைத்து அழித்து விடுகின்றார்கள். நாங்கள் எமது பாவத்தை ஏற்று மனம் மாற மறுத்திருக்கிறோமா? நாங்கள் தவறுகள் இழைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ள எங்களால் முடிகின்றதா? எங்கள் தவறுகளுக்காக மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்டு எங்களை மாற்றிக்கொள்ள முடிகிறதா? செபம். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை ஏற்று மனம் மாறும் தாழ்ச்சியான உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.